ஆசிரியர்களுக்கு வணக்கம். நாம் இதுக்கு முன்னாடி தமிழ், சோஷியல், ஜிகே, அப்புறம் மேக்ஸ் இந்த மாதிரி பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஓரளவு நமக்கு புக்ஸில் இருக்கிறதா தான் நம்ம கலெக்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக். அதாவது நம்ம ஸ்கூல் புக்லேயும் இல்லாமல் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்லையும் ஸ்பெசிஃபிக்காக இதுதான் வரும் அப்படின்றது இல்லாமல் கொடுத்துருக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பல்கலைக்கழகங்கள் இந்த டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு BEO எக்ஸாமில் 3 டைம் கேட்டிருக்காங்க. அதாவது 3 செட் ஆஃப் கொஷினில் இந்த யூனிவர்சிட்டியை பற்றி கேட்டிருக்காங்க. இது நம்ம புக்ஸில் எங்கேயுமே இல்லை. இதை நம்ம படிக்கணும்னா அவுட் சோர்ஸ் புக்கில் அந்த மாதிரி தேடி புக்கில் ஸ்பெசிஃபிக்காக இருக்காது. நாம் தான் இதுக்கான டேட்டாவை கலெக்ட் பண்ணி படிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஓல்டு கொஷினில் தான் கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்கப்பட்டது அப்படின்னா 1964. இதே மாதிரி கொஷின் பாருங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு, இதுவுமே BEO question தான், 1928. இதே போல தான் சிதம்பரம் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்ட ஆண்டு அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ யூனிவர்சிட்டி பேஸில் ஒரு கொஷின் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாம் BEO class எப்படி பார்த்துட்ருக்கோம்னா, ஓல்டு கொஷின் பேப்பர் பார்த்து அதில் எந்த டாப்பிக்கு அதிக முக்கியத்துவம் தராங்களோ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இதில் அப்போ யூனிவர்சிட்டியை பற்றியும் நமக்கு கொஷின்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் நினைக்கலாம், நம்ம கிளாஸ் வைஸ் தானே பார்த்துட்ருக்கோம், இப்போ மேக்ஸ் முடிச்சிட்டோம், இப்போ தமிழ் போயிட்டுருக்கு, இப்போ திடீர்னு இது போடுறாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஏன்னா இப்போ எதுக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, தமிழ் கிளாஸ் அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். அதாவது இது வந்து நம்ம புக்ஸில் இல்லை, சோர்ஸில் நம்ம படிக்கும்போது தமிழுக்கு ரிலேட்டடான டாபிக் தேடி படிப்போம். சோஷியலுக்கு இப்போ இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான டாபிக் தேடி படிப்போம். ஆனால் இந்த பல்கலைக்கழகங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி டாபிக்லாம் வந்து நாமளாக தனியாக கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது நடுவில் மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால இது தனி டாபிக். இந்த மாதிரி இருக்கிற டாப்பிக்கெல்லாம் நடுவில் நடுவில் முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? இது சின்னதாக தான் இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அண்டர்லைன் பண்ணியிருக்கல, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கான இயரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பல்கலைக்கழகங்களோட லிஸ்ட்டு தான். வரலாற்று ரீதியாக பார்க்கையில் தமிழ்நாட்டில் துவங்கப்பட்ட பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை வியப்புக்குரியது. அதாவது அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929, சென்னை பல்கலைக்கழகம் இதுதான் ரொம்ப பழசு, 1857லே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் 1966, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் 1971, காந்தி கிராமம் கிராமிய பல்கலைக்கழகம் 1976, அண்ணா பல்கலைக்கழகம் 1978.
தமிழ் பல்கலைக்கழகம் 1981. பாரதியார் பல்கலைக்கழகம் 1982. பாரதியார் பல்கலைக்கழகமும் பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் இது ரெண்டுமே ஒரே வருஷத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, 1982. அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் வந்து 1984. அழகப்பா பல்கலைக்கழகம் 1985, அதுக்கு அடுத்த வருஷமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் இது வந்து 1987. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அவிநாசி லிங்கம் மகளிர் மனையியல் பல்கலைக்கழகம் 1988. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் 1989. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் 1990. டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் 1996. பெரியார் பல்கலைக்கழகம் 1997. தமிழ் இணைய பல்கலைக்கழகம் 2001. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் 2002. தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகம் 2003. இது மட்டும் இல்லாமல் இந்திய தொழில்நுட்ப நிறுவனம், அதாவது IIT, இது வந்து சென்னையிலையும், தேசிய தொழில்நுட்ப நிறுவனம் NIT இது வந்து திருச்சியிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து இதுவே அண்ணா பல்கலைக்கழகம்னா 1978, சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா டிஃப்ரென்ஸ் தெரியணும். நெக்ஸ்ட் வந்துட்டு தமிழ் பல்கலைக்கழகம் 1981, இது இம்பார்ட்டன்ட்டு. வேற என்னன்னா ஃபர்ஸ்ட் பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் வந்து 1857. அதே போல் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், வேளாண்மை பல்கலைக்கழகம், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்டு. இது ஈஸி தான், பாரதியார் பாரதிதாசன் யூனிவர்சிட்டிலாம் நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிரும். வேற இதில் என்ன இம்பார்ட்டன்னா அழகப்பா ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அது இம்பார்ட்டன்ட். டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் அதுவுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு தமிழ் இணைய பல்கலைக்கழகம் 2001. அப்புறம் இந்த தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டினா 2003, சரிங்களா? இந்த இயர்லாம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம், அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்குறேன். இது வந்து நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் எழுதுனது தான், பெருங்கிளர்ச்சி பார்த்துருப்போம்ல, அதுக்கு ரிலேட்டடாக நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் சரியாக ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்கள நான் பின் பண்ணி விடுறேன். சப்போஸ் ஆன்சர் தெரியலன்னா நானே நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்கிறேன், சரிங்களா? இந்த BEO எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்க்குற கொஷினை அப்படியே டைரெக்டாக அவங்க கொடுக்க மாட்டாங்க. நாம் பெரும் கிளர்ச்சி அப்படின்ற டாப்பிக்கை மோர் ஓவர் முடிச்சிருப்போம், சரிங்களா?
அதுலேருந்து தான் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம மங்கள் பாண்டேவை பற்றி நம்ம படிச்சிருப்போம். அவர் எங்கே அந்த இது ஸ்டார்ட் ஆச்சு, பாரக்பூரில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இங்கே கேட்டிருக்க கொஷின் பாருங்கள், மங்கள் பாண்டே எந்த படைப்பிரிவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 34வது, 3வது, 7வது, 19வது. இது வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருந்த அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்லையும் இதோட டீட்டெயில் இருந்திருக்கும். சரிங்களா? இதுக்கு யாருக்கு கரெக்டாக ஆன்சர் தெரியுதோ அவங்க உங்கள் கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் போடும்போது ஆன்சரை மட்டும் போடாதீங்க. ஏன்னா உங்களது பின் பண்ணுறோம் அப்படின்னும் போது மற்றவங்களுக்கும் அது தெரியணும். மங்கள் பாண்டே எந்த படைப்பிரிவை சேர்ந்தவர் அப்படின்னு கொஷின் போட்டுட்டு ஆன்சரை போடுங்க. சரிங்களா? அப்போ தான் நான் அந்த கொஷினை பின் பண்ணால் அது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். என்ன மேம் சின்ன பிள்ளைங்களுக்கு ஜிகே கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம கூர்ந்து கவனிக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஞாபகத்துலேருந்து மறக்காது. இது பின்னாடி நமக்கு நல்லாவே கை கொடுக்கும். சரிங்களா? ஒரு நாள் இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க உங்கள் ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது ட்ரிக்கியாக கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி கேட்பாங்க. பெருங்கிளர்ச்சி டெஸ்ட் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கூட ஒரு கொஷின் நான் கேட்டிருந்துருப்பேன். அதாவது என்ஃபீல்டு ரக துப்பாக்கி அதை யூஸ் பண்ணதுனால தான் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஆனால் அந்த துப்பாக்கியை எந்த வருஷம் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லியும் கொஷின் கேட்டிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு டெஸ்ட்லேயும் நான் கேட்டிருப்பேன். பெருங்கிளர்ச்சி ஆரம்பித்தது 1857. அப்போ அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த துப்பாக்கியை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நம்ம படிக்கும்போதே கொஞ்சம் டெப்த்தாக படிச்சிட்டோம்னா எப்படி கொஷின் கேட்டாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். அப்புறம் இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லணும். நம்ம தமிழ் கிளாஸ் லாஸ்ட்டாக போட்டதில் கரிகால பெருவளத்தானின் கொடை சிறப்பு, இதில் வந்து பொருணர் ஆற்றுப்படை அப்படின்னு வரும். நான் வந்து பெருநாராற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டேன். இதை வந்து விஸ்வா மேம் நோட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது ஆல்ரெடி நீங்கள் மெட்டீரியல்லையே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நான் ரீட் அவுட் பண்ணுறத ஒரு சிலர் வந்து கேட்டுகிட்டே ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா அவங்க மட்டும் இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. பொறி செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.